Doing action, there are like minimum over ten to fifteen moves.
And speed also. இப்போ ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா ஒரு shot இருக்குல்ல, சுற்றி வருது.
Speed,
ஆமா.
That fast it used to be.
speed, power, timing, cues, everything we have to balance.
எல்லாமே.
So after this,
initially ரெண்டு மூணு தடவை அடிச்சிட்டாங்க நல்லா. என்ன அடிச்ச பிறகு I told the fun, then I went and told, சரி இல்ல அதான் டம்மி தானே, டம்மி தான். ஓ டம்மி வலிக்குமா? ஆமாமா வலிக்கும். She didn't know. வலிக்குதுமா, ப்ரூஸ் ஆன பிறகு காமிச்சு பாருங்க பாரு கலரே மாறுது. ஐயோ சாரி சாரி, நினச்சி டம்மி நான் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு First
this was the first week. First week also. First week I would hit him and I'm like, sorry, sorry, sorry. Again hit.
Again அடி,
<laughs> Sorry.
Sorry, sorry, sorry.
Sorry sorry.
<laughs>
சொல்ல வேண்டிய சாரி கடைசி வரைக்கும் சொல்ல பாருங்க.
பட் இப்போ வந்து பயங்கரமா இல்லை, இப்போ வந்து ஃபைட் சீக்கிரம் அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க, நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணிருப்போம்.
Correct.
So that's good, it was good.
Hey. <laughs>
Wow.
I mean, that's what's important.
But we learned. We learned on the go.
And I think there's one amazing thing about Ranjith sir.
<laughs>
இது ஃபிளாட்டரிக்காகலாம் சத்தியமா சொல்லல சார், உண்மையே சொல்றேன். அஹ் உங்களோட எல்லா திரைப்படங்களுக்கும் அஹ் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கதைக்களம்
Yeah
Mm, that's true.
இருக்குல்ல, that is something that you celebrated.
That's true.
ஒவ்வொரு திரைப்படத்திலுமே உங்களுடைய female characters are always as strong, if not more than the hero.
yeah if not more.
And உங்களுக்கு அமைஞ்ச ஹீரோஸுமே அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா it's a world of heroes இல்லையா? எல்லாருமே want to see the man powerful. It takes stars like Vikram sir to say, okay, you know what, I have a Gangammal, கங்கம்மாளும் ஒசத்தி பேசுவா குரல்ல, அவ அவ கூட நான் வயலண்டா தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டேஜா வரட்டும்.
Mm.
ஆப்போசிட்ல நிற்கக்கூடிய அந்த ஆன்டகனிஸ்டும் ஒரு பெண்மணியாக இருக்காங்க அப்படின்னா அது ரஞ்சித் சார் மட்டும்தான் முடியும். And this is not flattery, I mean this as a fan.
That's very true.
Thank you, thank you.
That's very true.
That's that's very very true. That is absolutely true. And பண்ணுங்க சார், தைரியமா நான் பண்ணலாம் சார். டேட் எல்லாம் யோசிக்காதீங்க. எத்தனை நாள் சார் போச்சு மொத்தமா இது டோட்டலா?
தெரியல, ஒரு ஒன் தேர்ட்டி போயிருக்கோம்னு நினைக்கிறேன்.
Hundred thirty days. இந்த நடுவில் எங்கேயாவது யோசிச்சிங்களா, முடியலடா சாமி போகடா அப்படின்னு ஏதாவது
ஆமா.
இது டெய்லி எல்லாருமே யோசிச்சிருக்கோம்.
நினைச்சீங்களா?
யோசிச்சுட்டு அந்த ஃப்ளைட்ல ஏறுற மாதிரி ச்சீ திருப்பி போகலாமான்னு தோணும். நான் டெய்லி லொக்கேஷன் போ போகிறோம், அப்பா நாளைக்கு வேண்டாம் சாமி, அப்பா போதுண்டா சாமி, அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு மாதிரி இருக்கும் இல்லை. ஆனால் கிளம்புற போது இல்லை, ஐயோ ஃப்ளைட்ல ஏறினா ஒரு மாதிரி இருக்கும், என்னடா இது நினைக்கிறோம்.
யார் இவங்களா இவ்வளவு பாலிஷ்டா?
முடிய வரைக்கும் பயம், யாருக்கா ஏதாவது ஆயிட போகுது, எதுவும் நடந்துடக்கூடாது, அதுதான் நான் யோசிச்சிட்டே இருப்பேன். அடிபட்டுரும், அது பெருசா ஆகக்கூடாது, திடீர்னு ஷூட் பண்ணிட்டே இருப்போம், ஒருத்தர் மயக்கடிச்சு விழுந்துருவாரு, அவர் தூக்கி ஓடுவாங்க, அவருக்கு தான் ஆயிடும். ஏன்னா அந்த டெம்பரேச்சரே வந்து ஒரு வித்தியாசமானது அங்கே வெதர் வந்து.
Yeah.
டே அதாவது டேல வந்து நல்ல வெயில் இருக்கும், நைட்ல வந்து பயங்கர குளிராயிடும். ஸோ அதனால வந்து ஒர்க் பண்றவங்க வந்து ஏஜ் டிஃபரன்ஸ் இல்லாமல் நிறைய பேர் ஒர்க் பண்றாங்கல்ல, நிறைய பேருக்கு ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் வரும். ஒரு பையன் ஒர்க் பண்ணிட்டே இருந்தா, நடிச்சுட்டே இருந்தா, திடீர்னு அவனுக்கு வந்து பயங்கர ஃபிக்ஸ் மாதிரி வந்துச்சு. அப்புறம் வந்து அவனால பண்ணவே முடியல, அவனை தூக்கி போனான். ஆனா வந்து அவன் சூப்பர் ஸ்டண்ட் பண்ணான். ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து திடீர்னு ஒரு பண்ணி ஷூட் பண்ணிட்டே இருந்தா மயக்கடிச்சு வந்துச்சு.
ஆமா, நாங்க நாங்களாம் வந்து ஷூட்டிங்ல அது ஒரு ஷார்ட் தான் நினைச்சிட்டு இருக்கோம்.
ஆமா, அதுக்கப்புறம் எல்லாம் நடிச்சுட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி அப்படியே மயங்கி விழுந்து.
விழுந்துட்டாங்க. நாங்க அது பாடுற சீன் நினைச்சிட்டு இருக்கோம், யாருமே கிட்ட போல.
ஆனா அதே மாதிரி சின்ன நான் திரும்ப ஷூட் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் மயக்கடிச்சு நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு
திருப்பி மைக்கேல்.
இப்போ நீ அடி.
ஸோ அந்த மாதிரி ஐயோ பயங்கரமா தான் இருந்தது ஆக்சுவலி அந்த. ஸோ அதனால ஏன்னா அந்த டே பிரச்சனை இல்லை, டேஸ் வந்து எவ்வளோ சூப்பர் இல்லை. எனக்கு என்னன்னா வந்து இது கரெக்டாக முடிச்சிடணும், கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தணும், அந்த ப்ரெஷர் தான் அதிகமாக இருந்தது.